ஆனால் இன்னைக்கு வந்து சார் மக்கள் சொன்ன கருத்துலேருந்து நான் கேட்குறேன். அதாவது 54% பேர் என்ன சார் சொல்லியிருந்தாங்க?
அதிமுக பாதை மாறுகிறது. முருகர் மாநாட்டில் கலந்துக்கிட்டு வாழ்த்துனதும் கலந்துக்கிட்டதும் மோகன் பாகவத்துடைய RSS நூற்றாண்டு விழாவில் முன்னாள் அமைச்சர் பங்கேற்றதுக்கும் எழுந்திருக்கிற விமர்சனம் வந்து அதிமுக பாதை மாறுறதுனால இந்த விமர்சனம் வருது.
அது வந்து பாதை மாறலை அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோளும் கூட. எப்படின்னா, நீங்கள் இந்த மாநாட்டில் கூட திரு ஸ்ரீகாந்த் கருணேஷ் அவர்கள் சொன்னது, நாங்கள் வந்து இந்துக்களை காப்பதற்கு முருகப்பெருமானை குன்றம் காக்க குமரன் காக்கன்ற இது சொல்லி ஆன்மீக மாநாடுன்னு போட்டிருந்தாங்க. அதை நம்பித்தான் அதிமுகவினுடைய இவங்களும் அவங்க என்ன பேச போகிறாங்க அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. இன்னொரு விஷயம், அங்கே வந்து இந்து முன்னணியினுடைய முன்னாள் தலைவர் மறைந்த ராமகோபாலன் அவர்கள் காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட அந்த காணொலியை அங்கு வந்து வெளியில போடுவாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. அது ஒன்று, அது ஏற்புக்கூடியது அல்ல. அங்கே நடந்தது அரசியலாக இருக்கக்கூடாது என்பதுதான் சென்னை மாண்பு உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிமன்ற ஆணையும் கூட. அது ஒருபுறம் இருந்தாலும் இங்கே நீங்கள் கேட்குறீங்கல்ல, ஏன் வந்து நீங்கள் வந்து அந்த இதுக்கு இது போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கல்ல, அது கோயம்புத்தூரில் பேரூர் ஆதீனத்தில் சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவங்களுடைய அந்த இதில் தமிழ் வழியில் அவங்க வந்து கல்லூரி நடத்துகிறாங்க, ஆன்மீக பணிகள் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த சாந்தலிங்க ராமசாமி அடிகளாரனுடைய இதில் அவங்க வந்து அவங்கள கூட்டிருக்கிறாங்க.
இல்லை சார்,
ஆனால் திரு அதிமுகவினுடைய தலைமை நிலைய செயலாளர் மரியாதைக்குரிய முன்னாள் நகராட்சித்துறை அமைச்சர் திரு SP Velumani அவர்கள் அங்கு வந்து அவர்கள் அழைக்கப்பட்டது அவங்க தொகுதிக்கு கீழே இருக்கிறதுனால இது பண்றது. இதே இதுல வந்து அதே இதுல போன வருஷம் கிறிஸ்தவ பேராலயம் விழாவுக்கு அழைச்சிருந்தாங்க. அதுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு SP Velumani அவர்களும் போயிருந்தாங்க.
திரு அக்னி, ஒரு தொகுதிக்குள்ளே வந்து எல்லா நடக்கிற பெரிய விழாக்களுக்கு போகிறது தவறு இல்லை. பேரூர் ஆதீனம் வந்து தமிழ் மக்களுடைய மரியாதைக்குரிய ஒரு ஆதீனங்களில் ஒன்று.
ஆமா, அவ்வளவுதான்.
தமிழ் வழி கல்விக்கு தமிழ் முறைப்படி திருமணம்லாம் கூட சாந்தலிங்க ராமலிங்க அடிகளாருடைய சீடர் மருதாச்சல அடிகளாரெல்லாம் செய்திருக்கிறார். தமிழ் வழி பயிற்றுமொழி உண்ணாவிரத்தில் கூட கலந்துருக்கிறார். இந்த விழா வந்து RSSனுடைய நூற்றாண்டு விழா அண்டு பேரூர் ஆதீனத்துடைய ராமசாமி அடிகளாருடைய நூற்றாண்டு. அதில் மோகன் நீங்கள் வந்து ராமசாமி அடிகளாருக்கு போய் வேலுமணி ஒன்று சிறப்பு செய்கிறாரு, அடிகளார்களுக்கு ஒரு சிறப்பு செய்கிறாங்கன்னா அதை யாரும் அதை விமர்சன கண் கொண்டு பார்க்க மாட்டாங்க. இந்த விமர்சனம் வந்து RSS தலைவருக்கு அதிமுக காட்டின அந்த விழாவில் பங்கேற்றது ஒரு விமர்சனத்துக்குரியதாக.
அதெல்லாம் விமர்சனம் இல்லை. அதே இது வந்து தேவாலயத்திலே நடந்திருக்கு. நாளைக்கு இஸ்லாமியர்களுக்கு ஒரு விழான்னாலும் அதுவும் திரு எதிர்கட்சி தலைவரும் போவாங்க, திரு SP Velumani அவர்களும் போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே,
அதை சொல்லி நம்ம இது பண்ணிடுவோம்னா அதனால அந்த கட்சி வந்து RSS உடைய கொள்கையை பூரா ஏத்துக்கிருச்சுப்பா அப்படின்னா அதிமுகவின் கொள்கைகளை பூரா பாஜக ஏத்துக்கிருச்சுப்பா அப்படியா சொல்ல முடியும்? அப்படிலாம் இல்லை. இது வேற, அது வேற, அது மாநில கட்சி, தேர்தல் இது மத்திய கட்சி, அது விட்டுருவோம். இங்க பேசும்போது நம்முடைய சார் சரவணன் சார் சொன்னாரு, அதிமுக வந்து இதை கட்சியாக இருந்தால் கேட்க மாட்டோம், ஆனால் வந்து அது பிரைவேட் லிமிடெட் கம்பெனியாக மாறிடுச்சு அப்படின்னாரு.
ஹலோ, பிரைவேட் லிமிடெட் கம்பெனியாக இருந்தால் கேட்க மாட்டோம். அரசியல் கட்சி, ஜனநாயக கட்சி, ஜனநாயக நாட்டில் கேள்வியை கேட்போம், தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக கேட்போம்னு சொன்னேன்.
ஆனால் அதைத்தான் இப்படி கேட்குறோம். இப்போ இதே இது வந்து எம்என்சி கம்பெனியா மாறின திமுக அப்படி மாறிச்சே, அதனால நம்ம கேட்க முடியுமான்னு கேட்டா, ஏன் முத்தமிழ் முருகன் மாநாட்டில் வந்து அறநிலைத்துறை அமைச்சர் அது நடந்துச்சா அல்லது திமுக நடச்சா? அப்படின்னா ஏன் அங்க திமுக கொடி பறந்துச்சு? என்ன காரணம்? அப்ப அரசு விழாவா, அறநிலைத்துறை விழாவா, அல்லது திமுக அரசாங்கத்தின் விழாவா? கேட்டா என்ன போய் சொல்லுவீங்க? ஆகவே அதெல்லாம் இங்க கேள்வி கிடையாது. இன்னொன்னு பேசுகிற போது இந்த சார் ஒருத்தர் சொன்னார்ல, அது மாதிரி தான்.
மூணையும் சேர்த்து சொல்லிடுறேன். திமுக அரசாங்கத்தின் அறநிலையத்துறை நடத்தின விழா, திமுக விழா இல்ல.
Right, okay. ஆனால் இங்க முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல இந்த தைப்பூசத்துக்கு அரசு விடுமுறை கொடுத்ததும் அதிமுக தான். அதுக்கு ஏன் அன்றைய அரசு விழா எடுக்கல அப்படின்னு கேட்டோம்னா, விழா எடுத்திருக்கணும். உங்களை மாதிரி விழா எடுத்திருந்தா தான் அது 4 பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நீங்கள் எப்போதுமே அது வெளிக்காட்டி கொண்டே இருப்பீர்கள். அல்லது இன்னொருத்தவங்க ஏதாவது செஞ்சுட்டா பாத்தீங்களா அவங்க தன்மையை இழந்துட்டாங்க, இப்படி பிரகடனப்படுத்துவதுதான் திமுகவினுடைய தத்தமது நிர்வாகத்திறனை காட்டாம இருப்பதற்காக நீங்க செய்யக்கூடியது.
பிரியன் சார் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு.
சார் விமர்சனம் வைக்கத்தான் செய்வார் பத்திரிகையாளரா, அந்த விமர்சனங்கள்லாம் மக்கள்கிட்ட எடுபடாது, அது வேற விஷயம். ஆனா இங்க போகிற போது சார் சொன்னாங்க, இன்னொருத்தர் சார் பேசும்போது சொன்னாங்க, மைசூர்ல வந்து இது மைசூர் பார்க்கல மைசூர் இருக்காது அப்படின்னு.
ஆதவன்
நான் கேட்கிறேன், நீங்க வந்து ஆரிய மாயைன்னு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா புத்தகம் எழுதினாரு, திராவிட மாயைன்னு புத்தகம் எழுதுனது யாரு?
சார் அதுக்கு பதில் சொல்லிட்டாங்க.
ஏன் சார், ஏன் சார் அங்க மட்டும் ஏன் சார்?
இல்ல இல்ல சார், ஒரு நிமிஷம்
அதே கட்சியோட தான் இன்னைக்கு 16 நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்த நீங்கள் இன்னைக்கு திமுகவின் தயவினால் இருக்கிறீங்க. அப்ப அந்த திராவிட மாயை மறைச்சிட்டீங்களா?
சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
திரு பேராசிரியர் அருணன் இந்த திராவிட மாயை பற்றி புத்தகம் எழுதலையா?
இல்ல இல்ல, திராவிட மாயை பற்றி அருணன் எழுதல.
அப்ப என்ன நோக்கம்? ஆகவே கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எழுதியிருந்தாலும் அதை சரியாம வெளியில போய் பேசிக்கிறாங்க பாருங்க.
பார்ப்பனிய சார், பார்ப்பனியத்தினுடைய வரலாறு பற்றி தான் சார் அவர் பக்கம் பக்கமாக ஒரு குவியல் குவியல் எழுதியிருக்கிறார் அருணன்
எழுதினது சுப்புன்னு ஒருத்தர் எழுதினார். சுப்புன்னு
அதே மாதிரி சரி ஐயா ராமமூர்த்தி திராவிட மாயை பத்தி
சார்.
ஒருத்தர் எழுதினார் திராவிட
எழுதலையா?
அந்த நாளில் எழுதிய ஒரு நிமிஷம் கேட்க நீங்களே ஏன் நிதானம் இழக்கிறீங்க?
எப்படி? நான் இதான் இழக்கல, இந்த மைசூர் பாக்கு சொல்ல வரேன் நானு, நீங்க தான் மைசூர் பாவா இருக்கிறீங்க.
மார்க்சிஸ்ட் கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டது. திராவிட மாயை அப்படின்னு அவர் எழுதின புத்தகத்துக்கு ஆசிரியர் வீரமணி ஒரு விரிவான பதில் எழுதினார். அந்த நாட்களில் திராவிட இயக்கத்தோடு அவங்களுக்கு ஒரு முரண் இருந்தது. பின்னாளில் பெரியாருடைய 125வது ஆண்டு அப்படின்னு கொண்டாடுறனால அவங்க பெரியார் திடலுக்குலாம் அதுக்கு முன்னாடி வந்ததில்லை.
ஏன் மாத்திக்கிட்டீங்க?
மார்க்சிஸ்ட், ஒரு செகண்ட் சார், ஹர்கிஷன் சிங் சுர்ஜித் அவர் காலத்தில் பெரியார் திடலுக்கு வந்து பெரியாருடைய புத்தகங்களை வாங்கி கொண்டு
முன்னாடி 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 எல்லாம் அவங்க உண்டியல் குலுக்குனாங்க குணா. முன்னாடி எல்லாம் கம்யூனிஸ்ட் உண்டியல்
நாங்க
பெரியாருடைய கருத்தை பேசும்போது ஏன் சார் சில்லறையில் சிதற விடாதீங்க சார்.
இப்ப நீங்க பல்கா கொடுக்குறீங்க பேமெண்ட்.
ஆமா, நாங்க இல்ல உண்டியல் குலுக்கிறதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை சார்.
கருத்து பேசுவோம், கருத்து பேசுவோம். பெரியார் திடலுக்கு வந்து ஹர்கிஷன் சிங் சுர்ஜித் புத்தகங்களை வாங்கி கொண்டதும், ஆண்டுதோறும் பெரியார் பிறந்த நாள்லையும் நினைவு நாள்லையும் அவருக்கு அஞ்சலி செலுத்துறதையும், இன்னைக்கு பினராயி விஜயன் தொடங்கி மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய சீதாராம் யெச்சூரி அவர்கள் இருந்த வரையிலும் கூட பெரியாரை கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, மதவாதத்தை எதிர்ப்பதற்கு, மதவெறி அரசை எதிர்க்கிறதுக்கு பெரியாரை ஏற்கணும் அப்படின்ற இடத்துக்கு மார்க்சிஸ்ட் கட்சி வந்துருச்சு.
அப்படி பார்த்தா வந்து நீங்க சொல்லக்கூடிய எல்லா கோயிலையும் முருகன், நாங்க என்ன கொடநாடு எஸ்டேட்டா வச்சிருக்கிறோம்? இல்ல நாங்க கொடநாடு எஸ்டேட்டா வச்சிருக்கிறோம்.
ஸோ ஒரு கட்சியோட பரிணாம வளர்ச்சியை அதை பாருங்க.
ரைட், ஓகே. நீங்க இந்த வரலாறு சொன்னீங்க, அது உண்மை, அதை நான் ஏத்துக்கிறேன், உள்வாங்கிக்கிறேன்.
உண்மைதானே அது? நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்த வரலாறு தானே அது.
உண்டியல் குலுக்கிறத பத்தி எல்லாம் பேசக்கூடாது குணா.
நான் இப்ப கேட்கிறேன், கொத்தடிமைன்னு சொன்னார்ல சார், நீங்க நிறைய நேரம் பேசிட்டீங்க சார், நான் ஒரு செகண்ட்ல முடிச்சிருவேன் சார், இருங்க சார்,
ஒரு இந்தியாவிலேயே மொத லஞ்சம் ஊழல் செஞ்சதுக்காக வந்து ஜெயிலுக்கு போன முதல்வர்
ஆதவன் அவர் சொல்லி முடிச்சிட்டோம்.
நான் சொல்லி முடிச்சிடறேன் சார், நீங்க நிறைய பேசிட்டீங்க சார்.
A1 கட்சியை வச்சுக்கிட்டுலாம் நீங்க உண்டியல் குலுக்கிறத பத்தி பேசக்கூடாது, புரியுதா?
அக்னீஸ்வரன் கருத்து கேட்டு முடிச்சிட்டோம், அப்புறம் பேசுவோம். திரு ஆதவன் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ்.
உண்டியல் குலுக்கிறது மக்களின் பங்கேற்பு.
கொத்தடிமைன்னு சொன்னார் இல்லையா, அவர் சொன்னார்ல கொத்தடிமைன்னு சொன்னார்ல, சரி ரைட்டு.
ஓகே,
பிறகு ஏன் நீங்க சாம்சங்கு 30 நாள்ல பதிஞ்சு கொடுக்கணும், 40 நாள்ல பதிஞ்சு கொடுத்தாங்க? ஏன் வந்து நீங்க கூட்டணியை வச்சுக்கிட்டே கொத்தடிமையா தமிழ்நாட்டுல இருந்துகிட்டே ஏன் வந்து ஜெனீவாவுல போய் மேல்முறையீடு பண்ணீங்க? இன்னும் வரைக்கும் உங்களுக்கு பதிஞ்சு தரலையே, என்ன காரணம்? யார் கொத்தடிமை? ஆகையினால நீங்க ஒரு கட்சியை புழுதி வாரி தூத்தணும்னா ஓவரா தூத்துறீங்க.
பதிஞ்சு கொடுத்துட்டாங்க சார். தொழிற்சங்கம் பதிஞ்சு கொடுத்துட்டாங்க, அரசாங்கம் பதிஞ்சு கொடுத்துருச்சு,
கொடுத்த ஆனா மேல்முறையீடு என்னாச்சு இன்ன வரைக்கும்?
எதையாவது தெரிஞ்சு பேசணுங்க.
அரசாங்கம் பதிஞ்சு கொடுத்துருச்சு,
ஏன் மேல்முறையீடு என்னாச்சு? எத்தனை நாளையில பஞ்சு கொடுத்தீங்க?
தொழிற்சங்கம் அமைஞ்சிருச்சு சார்.
நீதிமன்றத்துக்கு போனாங்க, 40 நாளைக்கு பிறகு ரிஜெக்ஷன் லெட்டர் கொடுத்தீங்க நீங்க.
ஓகே,
ஆக அது ஒரு புறம். அதனால கொத்தடிமை பத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பேச வேணாம்.
ஸோ ஸோ
அந்த இயக்கம் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அதிமுகவை ஆரம்பிப்பதற்கு
ஸோ முருகன் மாநாட்டில்
சாம்சங்ல என்ன நடந்திருக்குது, அங்க ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க, சங்கம் பதிவு பண்ணப்பட்டிருக்கு, போய் என்னத்தையாவது அப்டேட் ஆகி வாங்க சார்.
காரணமாக இருந்தது, அது இருந்தது உண்மை. ஆனா நீங்களே கொத்தடிமையா இருந்துட்டு இப்ப நீங்க அதை பத்தி பேச வேணாம். ஒண்ணு இவ்வளவு சொல்றீங்கல்ல சார், இவ்வளவு சொல்றீங்கல்ல சார், இருங்க சார், சார் இருங்க சார்.
உங்க தலைவர் மாதிரியே வராதீங்க சார்.
அப்ப உங்களால ஒரு மணி நேரம் பொறுத்திருக்க முடியாது போலயே. நான் இப்ப என்ன சொல்றேன்னா, நான் எதுக்கு ஒரு மணி நேரம் பேசி என்ன சார் ஆக போகுது?
இப்போ இன்னொரு மணி நேரம் பேச போறீங்களா நீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
நீங்க மாநாட்டுக்கு வாங்க. மதுரை மாநாடு தீர்மானம் இதெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து ஒரு இந்து வாக்கு வங்கியை உருவாக்குறது அப்படின்றது admk கூட்டணியை பலப்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
அது பலப்படுத்த பலவீனப்படுத்த தலைவர்கள் பார்த்துக்குருவாங்க.
ம்,
ஆனால் நீதிமன்றத்தின் உத்தரவை மீறியதா மீறலையா?
அது உங்க பார்வை என்ன சார்?
மீறியது.
அதுல
அது மீறியது, ரைட்டா?
பேச்சு தீர்மானம்.
அது அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ம்,
இதை என்ன பொறுத்தல அவ்வளவுதான். அது மக்கள் எப்படி பார்த்துக்கிட்டோம். ஆனால் இதை வைத்துக் கொண்டு அவர்கள் பலவீனமாயிருது, இங்கிருந்து அங்க போயிடும், அங்கிருந்து இங்க போயிடும். அதிமுக பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்ததனால் தன் திறமையை இழந்துவிடும் என்று நீங்க வெளியில பிரச்சாரம் பண்றீங்க பாத்தீங்களா? உங்களுக்கு தான் அந்த பயம், உங்களுக்கு தான் அவசரம்.
ஸோ bjp யோட நீங்கள் சொல்றது முக்கியமான பாயிண்ட் ஒன்று, திரு பிரியன் சொல்றதுல ஒரு பாயிண்ட்ல கன்கர் ஆகுறீங்க. அதாவது நீதிமன்றம் கொடுத்த நிபந்தனையை மீறிட்டாங்க, அங்கே பேசப்பட்ட பேசு பொருளும் தீர்மானமும் நீதிமன்ற உத்தரவுக்கு மீறானது.
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, இந்த மாதிரி காணொலி காட்சிகள்லாம் நாங்கள் படமிடுவோம், அங்கு போடுவோம், நீ ஏன் முன்னனுமதி வாங்கிட்டு செஞ்சிருக்கலாமே? இதுல என்ன இருக்குது?
ஓகே, அது ஒத்துக்கிறீங்க.
அது திராவிடம் என்பது மாயை, அது அழிப்போம், அது ஒழிப்போம், அப்படிலாம் எங்கேயுமே பேச வேண்டிய தேவையும் இல்லை.
ஆனால் ஓகே, ஆனால்
உங்களுக்கு இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான கூட்டம் இருக்கிறதா? மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அதை வந்து எப்படி ஓட் பேங்கை கன்வெர்ட் பண்ண முடியும்? அதுக்கு நீங்க காத்துருங்க, அவ்வளவுதானே.
ஓகே. ஸோ இந்த பாயிண்ட்டை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலை, அதாவது நீதிமன்ற அவமதிப்புன்றதை ஒத்துக்கிறீங்க. ஆனால் பாஜகவோட
அவமதிப்புன்னு சொல்லவல்ல, நீதிமன்றத்தில் வாங்கிய அந்த அனுமதியை விட இவர்களாக ரெண்டு கருத்தை சேர்த்து சொன்னாங்களே, அது பிறருக்கு அது புண்படுத்தாதா?
ஓகே,
இதுதான் என் பார்வை.
ரைட். இன்னொன்று வந்து bjp யோட கூட்டு சேர்ந்ததுனாலேயே அதிமுக தன் தனித்தன்மை இழந்து விட்டதுன்னு சொல்ற விமர்சனத்தை நீங்கள் ஏற்றுக்கல.
அது அப்படி மாறாது, அப்படி மாறவும் முடியாது.
ஓகே ஓகே
ஏன்னா இந்த கட்சி அவங்க வளர்க்கல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, ரெட்டலை சின்னம், இதற்காக தான் இந்த மக்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க.
ஓகே
ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவரோ திரு SP Velumani அவர்களோ, நீங்கள் திமுக திசை மாற்றுவதற்காக தலைவர்கள் மாறிட்டாங்க, சித்தாந்தங்கள் மாறி போச்சு, இதனால அது கரைஞ்சிரும் நினைச்சீங்கன்னா அது திமுக பயப்படுகிறது அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே, திமுகவுக்கு இதனால ஒரு அச்சம் வந்துருச்சுன்னு பார்க்குறீங்க.
ஆமா, கூட்டத்தை பார்த்து அல்லது வந்து இவங்க கொள்கையை பார்த்து ஏன் அப்படின்னு இவ்வளவு நாள் நம்ம சொல்லலையே, ஏன் இப்படி என்னைக்காவது யாராவது இதை கேட்டது உண்டா?
அது அது ம்
இப்பதானே உங்களுக்கு பயம் எடுக்குது. அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.